ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதங்களையும் இந்த கால வேளையில் நான் தெரியப்படுத்துகிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற இந்த பகுதியில் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு. வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாகிய ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சை பார்க்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலை கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். இந்த அருமையான நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே நம்முடைய சபைக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் அவரே தலைக்கு மூளைக்கல்லாகவும் அவரே நம்முடைய தேவனாய் கர்த்தர் தேவ சபையின் ஆலயத்தின் மூளைக்கல்லும் மூளைக்கு தலைக்கல்லும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. இந்த இயேசு கிறிஸ்துவானவர் இன்னைக்கு இந்த வசனத்தின்படியாக அவரே மூளைக்கல்லாக இருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில். வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே தலைக்கு மூளைக்கல்லாயிற்று. இன்றைக்கு அது சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சை பார்க்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரமான மூளைக்கல்லாயிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறோம். சாலமோன் நாட்களிலே தேவாலயம் கட்டும்போது ஒரு கல் மட்டும் மற்ற கற்களோடு சரியாக சேராமல் கொஞ்சம் நீட்டமாகவும் உருண்டு திரண்டதாகவும் இருந்தது. அந்த கல்லை அவர் அவர்கள் தேவாலயத்தில் கட்ட எடுக்காமல் தூர வீசி எறிந்தார்கள். அந்த கல் ஆலயம் கட்டி கொண்டிருந்த வேலைக்காரருக்கும் சிற்பாசாரிகளுக்கும் வெளியே போகும்போதும் வரும்போதும் அது அவர்களுக்கு இடறுதலுக்கான கல்லாய் கிடந்தது. ஆலயம் கட்டி முடிக்கும்போது அந்த கல்லை எடுத்து ஆலயத்தின் மூலைக்கு தலைக்கல்லாக வைத்தார்கள் என்று சொல்லி ஒரு கதை உண்டு. இந்த நாளிலே கூட அவ்வளோ பெரிய சாலமோன் கட்டின தேவ ஆலயத்துக்கு அது மூளைக்கு தலைக்கல்லாக வைத்தார்கள் என்று சொல்லியிருக்கு. தேவ சபையாகிய சபைக்கும் குடும்பத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய ஜீவியத்துக்கும் மூளைக்கல்லும் மூளைக்கு தலைக்கல்லுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். கிறிஸ்துவாகிய அந்த கண்மலையாகிய அந்த கல்லை யூதர்கள் வேண்டாம் என தள்ளி போட்டார்கள். யூதர்களுக்கு கிறிஸ்து இடரலாய் இருந்தார். ரோமருடைய புஸ்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று வசனங்களில், நீதி பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலரோ நீதி பிரமாணத்தை அடையவில்லை. எண்ணத்தின் ஆனால் எண்ணத்தினாலெனில் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல், முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, எண்ணத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரிகைகளினாலே தேடினபடினால் அதை அடையவில்லை. இடறுதலுக்கான கல்லில் இடறினார்கள். இதோ இடறுதலுக்கான கல்லையும் தவறுதலுக்கான கல் தவறுதலுக்கான கண் மலையையும் சீயோனிலே வைக்கிறேன். அவர்களிடத்தில் அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்த யூதருக்கு இடரலாய் இருந்த இயேசு கிறிஸ்து கடைசியாக அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். அவருடைய இரத்தம் முழுவதும் சிந்தப்பட்டது. அவருடைய வெளியேறப்பட்ட அந்த சரீரம் பிற்கப்பட்டது. அந்த பிற்கப்பட்டது அந்த சரீரத்திலிருந்து முழுமையாக அந்த பரிசுத்த இரத்தம் அந்த பூமி இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. அந்த இரத்தம் அது சபைக்கு அற்புதமாக மூளைக்கல்லாக அது அமைந்தது. சபைக்கு மூளைக்கல்லும் மூளைக்கு தலைக்கல்லுமாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு இருக்கிறார். அது அந்த மூளைக்கல்லும் மூளைக்கு தலைக்கல்லுமானவர். அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்படாதபடிக்கு இன்றைக்கு நம்மத்தில் இருக்கிறார். இந்த காரியங்களை நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஜீவியத்தை, உங்கள் வேலையை சகலத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you. God bless you.